நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்க இருந்துன்னு தற்செயலாக ரூமுக்குள்ளே போகிறாங்க. யார் ரூமுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ராஜேஸ்வரி ரூமுக்குள்ளே தாங்க. ராஜேஸ்வரி இருந்துன்னு ஃபோன் பேசின்னு இருக்காங்க. சார் இங்கே பாருங்கள், எப்படியாவது அந்த ரவுடி பையனை தப்பிக்க விட்ருங்க, இல்லைன்னா எதனா ஒன்று பண்ணி விட்டுருங்க, அவன் எனக்கு எதிராக எப்போவுமே சொல்லக்கூடாது, அப்படி நான் மாட்டிக்கிட்டேன் அவ்வளோதான், என்னை உண்டு இல்லை வேறு இல்லைன்னு பண்ணுருவான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் செம கோவம் வந்துடுது நம்ம மல்லிக்கு. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னிப்பாக கவனிச்சு பார்க்குறாங்க. உடனே அங்கே நடக்கிறது எல்லாமே தெரியாது. ஓஹோ நானா இதுதான் விஷயமா அப்படின்ற மாதிரி ஆக்ரோஷத்தோட உச்சியில் இருக்காங்க. இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் பதட்டமாக இருக்குது, என்னடா இப்படியெல்லாமா பிரச்சனை போகும் அப்படின்ற மாதிரிங்க. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோவோ பார்த்தாச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தைரியமாகவும் இருக்க தோணுது. உடனே ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டாக கூப்பிட்றாங்க. உடனே ராஜேஸ்வரி திரும்புறா, எல்லாத்தையும் நீ தான் பண்ணிப்போன்னு நான் சந்தேகப்பட்டேன், இப்போ கன்ஃபார்மே பட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் நீதானா, இப்போவே எல்லாத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டார, உங்கள்கிட்ட என்னடி ஆதாரம் இருக்குது செல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வர, இப்போ நான் பேசுனதை ரெக்கார்ட் பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. எங்கே நான் ரெக்கார்ட் பண்ணல, ஆனால் வெண்பா குட்டி டக்குன்னு வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பின்னாடியே விஜய் வர, விஜய் வந்து என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எதுவுமே சொல்லலை நம்ம மல்லி. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு நம்ம எதுவும் பேச தேவையில்ல, எல்லாமே ஒரு பக்கம் நார்மலாகவே போட்டோம், எல்லாத்துக்கும் ஒரு நேரம் ஒரு காலம்னு வரும், அதுக்கு ஏற்ற டைமில் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆகிறாங்க நம்ம மல்லி. ஏன்டா இந்த மாதிரி மல்லி முட்டாள்தனமாக இருக்காங்க, அப்படியே சும்மா லெஃப்ட்டு ரைட்டுன்னு அப்படியே ரிவீட் வாங்க வேண்டியது தானே, அப்போ தானே கரெக்டாக இருந்துக்கும், இவங்க ஏன் முட்டாள்தனமாக பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே யோசிக்க தோணுது. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கையே ஒரு முட்டாள்தனம் தானே, அதெல்லாம் நம்ம மல்லி முட்டாளாக இருக்கிறது தப்பு இல்லைங்க. அந்த குடும்பம் பிரியக்கூடாது, இந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், ஒன்றா இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் அவங்க இந்த மாதிரியெல்லாம் பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் நமக்கு நல்லா தெளிவாகவே தெக்க தெளிவாக புரியுது. இருந்தாலும் விஜய் இருந்துன்னு அது இங்கே பேசுனது எல்லாமே விஜயும் கேட்டுறாரு. உடனே எதுவுமே பேச முடியல விஜயால. ஏன்னா தான் அக்கா தான் அக்கா ஏதோனா பேசினா அவங்க இங்கே வந்துக்கிறதுனால தான் நம்ம பேசுகிறோமா அப்படின்ற மாதிரி மனசு நோகும்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக போயிடுறாரு. ஆனால் நம்ம மல்லியை பேசுறதுனா மட்டும் அப்படியே சும்மா வாயிலேருந்து வார்த்தைகள் பொன் மாதிரி தேன் மாதிரி பறந்து வந்து விழுங்க. அந்த அளவுக்கு மல்லியை இரிட்டேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஆளுங்களை நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம். வாழ்க்கையே இந்த மாதிரி போராட்டத்துலேயும் ஒரு பக்கம் கஷ்டத்துலேயும் தாங்க போயின்னு இருக்கு. சரி எவ்வளவோ நடந்துருச்சு, இதுக்கு மேலே இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, ஏது இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம உன்னிப்பாக கவனிக்குங்க. அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒன்று முன்னேற முடியும். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு அப்படியே சும்மா திருக்க விடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஆவேசத்தில் வந்துன்னு இருக்காரு. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, வேற எதுக்கு நம்ம மல்லி இருக்காங்களே அவங்க இருந்து இது ஹோட்டலுக்கு போகலாமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம விஜயும் ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன்னா இப்போ ஃபைல் கொடுக்க போனாங்களே அந்த இடத்துல ஒரு பக்கம் ரொமான்டிக் ஆரம்பிக்குது. ஹோட்டலுக்கும் போகிறாங்க, போய் நல்லா பிடிச்சதெல்லாம் சாப்பிட்றாங்க. விஜய் அந்த நேரத்தில் சொல்கிறாங்க, என்ன மன்னிச்சிரு மல்லி, நான் இதை வந்து எல்லாரும் முன்னாடி தான் சொல்லியிருக்கணும், ஆனால் எல்லாரும் முன்னாடி சொல்கிறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை, அதனால தான் இங்கே வச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க, என் மேலே தான் தப்பு, நான் உங்களை அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டேன்ல, அதனால தான் நான் என்ன கஷ்டம் வந்தாலும் உங்களுக்காக தாங்கின்னு இருக்கேன். அந்த தாங்குற சக்தி என்கிட்ட இருக்கிறதுனால தானே எல்லாமே மீண்டும் மீண்டும் என்னை காயப்படுத்தினே இருக்கீங்க. அப்படி இல்லாமல் நானும் மற்ற பெண்களை மாதிரி கோவப்பட்டு ஆவேசப்பட்டு போனால் அப்போ என்னோட அருமையும் ஒரு பக்கம் பெருமையும் உங்களுக்கு புரியும். இப்போ உங்களுக்கு எதுவுமே புரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் சைலண்ட்டாகவே இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்க போகுது, ஏது இதெல்லாம் நடக்க போகுது, இந்த பிரச்சனைகள் இப்படியே ஓடினே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு எண்டு உண்டுங்க. அந்த எண்ட் கார்டு போல தான் இந்த வாழ்க்கையும். இந்த வாழ்க்கையில் இன்னும் என்னென்ன விஷயமெல்லாம் மாற இருக்குது, என்னென்ன விஷயமெல்லாம் மாறாமல் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க, கண் கூட தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தலைவன் வேறு லெவலில் சிறப்பாக ஒரு சம்பவம் செஞ்சு விட்டாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த திருடந்தாங்க. கரெக்டாக யாருக்கும் தெரியாமல் அந்த இடத்துல இருந்து எகிர் குச்சி தப்பிச்சிட்றான். அடடாடா வேற லெவலாக தப்பிச்சிட்டான்டா, எப்படியோ சாமி இதுக்கு மேலே பிரச்சனையே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறீங்க. ஆனால் இனிமே தாங்க பிரச்சனையே ஆரம்பம். என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆமாங்க, பிரச்சனையோட ஆரம்பமே இதுதான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த மாதிரி நடந்துருச்சுங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு முடிவு, தொடக்கம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்குங்க. அது எல்லாமே எந்த நேரத்தில் எப்போ மாறும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் மாற வேண்டிய நேரத்தில் கரெக்டாக மாறுறோம். அதுக்கான நேரமும் காலமும் தான் கொஞ்சம் தாமதமாகும். பார்ப்போம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.